மாதிரி கலைகள் தமிழ்நாட்டில் ஒரு மறைக்கப்பட்டு இது போன்ற பல கலைகள் மறைக்கப்பட்டு தான் இருக்கிறது. இதற்கு தீர்வு எங்கள் தளபதி மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன். தளபதி ஆட்சிக்கு வந்தால் மட்டுமே இந்த மறைக்கப்பட்ட கலைகள் மீட்டெடுக்கப்படும் என்பது மீட்டெடுக்கப்படும் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன். அதற்காகத்தான் நாங்கள் திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்களது இரு கண்கள் என்று தளபதி அவர்கள் கூறியிருக்கிறார். தமிழ் தேசியத்தின் முதல் இதே மறைக்கப்பட்ட கலை, இலக்கிய வரலாறுகளை மீட்டெடுப்பதே எங்களது தமிழ் தேசியத்தின் முக்கியமான புள்ளியாக இருக்கும். ஆகவே உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நம் கிராமத்திற்கும் நம் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்த அன்பு சகோதரர் மாரிச்செல்வம் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் சார்பாகவும் எங்கள் கழகத்தின் சார்பாகவும் மாவட்டத்தின் சார்பாகவும் வந்து வாழ்த்தி புகழ்ந்த மலர்விழி ஜெயபாலா அக்கா அவர்களின் சார்பாகவும் மற்றும் கழக தோழர்கள், உயிரினும் உயிரான தோழர்கள் அனைவரும் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓரிரு வார்த்தைகள் விழா நாயகன் அவர்கள் உங்களிடம் உரையாடுவார்.
ஹலோ.